வட மாநிலங்களில் மக்கள் ராகுல் காந்தியை ஆதரிப்பதால் 2024ஆம் ஆண்டு தேர்தலில் மகத்தான வெற்றி பெறும் கே.எஸ். அழகிரி பேட்டி. சென்னை விமான நிலையத்தில் தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவர் கே.எஸ். அழகிரி செய்தியாளர்களிடம் கூறியதாவது: நடிகர் விஜய் உதவி செய்வது நல்லதுதான். காங்கிரஸ் கூட்டணி முன்பை விட பலமாக தான் இருக்கிறது. 4 மாநிலங்களில் நடந்த தேர்தலில் பாஜகவை விட காங்கிரஸ் 10 லட்சம் வாக்குகள் அதிகமாக வாங்கியுள்ளது. பாஜக பலமாக இருக்கின்ற வட மாநிலங்களில் அவர்களை விட காங்கிரசின் கட்சியின் வாக்குகள் அதிகம். தேர்தலில் தொகுதி பெற்றிருந்தாலும் அதிக மக்கள் ராகுல் காந்தியை தான் ஆதரிக்கிறார்கள். வட மாநிலங்களில் காங்கிரஸ் வெற்றி பெறும். 2024ஆம் ஆண்டு தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு மகத்தான வெற்றி வரும். டெல்லியில் விஜயகாந்திற்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. விரும்புகின்ற தலைவர் ராகுல் காந்தி இரங்கலை தெரிவித்தார். மூப்பனாருடன் நெருக்கமாக இருந்தார். விஜயகாந்த் தந்தை காங்கிரஸ் கட்சிக்காரர். எங்களுக்கும் தமிழக மக்களுக்கும் விஜயகாந்தின் மறைவு வருத்தத்தை தருகிறது. இவ்வாறு அவர் கூறினார்.
அப்படி போயிட்டு அவ்வளோதான்.
அவ்வளோதான், சூப்பர். என்ன அண்ணா, எப்படி இருக்கீங்க?
ஹைட்டுக்கு பிரச்சனை இல்லை. தம்பிகிட்ட கொடுத்துருங்க. இல்ல, தம்பிகிட்ட கொடுத்துருங்க.
கேளுங்க, என்ன கேட்குறீங்க?
சார்,
கேளுங்க.
தென் தமிழகத்தை பாதிக்கப்பட்டவங்க இடங்களுக்கு போயிட்டு இன்னைக்கு விஜய்
நீங்க அழுத்தாதீங்கண்ணா, நாங்கள் எங்களுக்கு தெரியும்ல விசில் எவ்வளோ வைக்கணும்னு. நீங்க
எப்பவுமே நடிகர்கள் வந்து பெரிய நடிகர்கள் வந்து நேரா களத்துல இறங்கி வந்து பாத்தீங்கன்னா உதவிகள் வந்து செய்யறது ரொம்ப ஒரு அரிதான விஷயமா இருக்கு. இப்போ நாடாளுமன்ற தேர்தல் இருக்கக்கூடிய இடத்துல விஜய் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி நேரடியா இருந்த மக்கள் கிட்ட போயிட்டு உதவிகளை வந்து செஞ்சுட்டு இருக்காரு. எப்படி பாக்குறீங்க சார்?
உதவி செய்வது நல்லது தானே, அதில் என்ன தப்பு இருக்குது? உதவி செஞ்சிருக்காரு, வாழ்த்துக்கள். உதவி செய்கிறதப்ப எப்படி பார்க்குறீங்கன்னு கேட்குறீங்களா? ஏன் அது மாதிரி கேட்குறீங்க?
இப்போ தேர்தல் இருக்கக்கூடிய நேரத்துல இதுக்கு முன்னாடி
நீங்கள் உங்களுக்கு அதை தேர்தல்னு நினைக்கிறீங்க, அவர் உதவின்னு நினைக்கிறாரு. பத்திரிகையாளர் பார்வையில் அது தேர்தலாக இருக்குது, அவருடைய பார்வையில் அது உதவியாக இருக்குது.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வந்து
நீங்கள் வேறு யாராவது கேளுங்க. ஒரு கேள்வி கேட்டீங்க. வேறு
நாடாளுமன்ற தேர்தலில் எந்த அளவுக்கு கூட்டணி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க இப்போ இருக்கிற சூழ்நிலையில்?
முன்பை விட பலமாக இருக்கும்.
ஏன்னா இப்போ பிஜேபி வந்து எல்லா இடத்துலையும் வெற்றி பெற்றிருக்காங்க, அந்த அளவுக்கு கொண்டாட்டத்துலையும் இருக்காங்க. நாடாளுமன்ற தேர்தலில் இது எதிரொலிக்குமா?
பிஜேபி ஒன்றும் வெற்றி பெறலைங்க. அந்த 4 மாநில தேர்தல்களில் அவர்களை விட 10 லட்சம் வாக்குகள் நாங்கள் அதிகமாக வாங்கியிருக்கிறோம். வட மாநிலங்களில், இந்தி பேசுகிற மாநிலங்களில் பாரதிய ஜனதா பலமாக இருக்கிறது என்கின்ற ஒரு கற்பனையான மாநிலத்தில் அவர்கள் பெற்றிருக்கிற வாக்குகளை விட காங்கிரஸ் பெற்றிருக்கிற வாக்குகள் 10 லட்சம் அதிகம்.
இங்கே தேர்தல் தொகுதி விஷயத்தில் முன்ன பின்ன மாறி இருக்கே ஒழிய அதிக மக்கள் யாரை ஆதரித்திருக்கிறார்கள் என்றால் ராகுல் காந்தியை தான் ஆதரிக்கிறார்கள். இதை விட உங்களுக்கு வெளிப்படையான ஆதாரபூர்வமான தகவல் என்ன இருக்கிறது? எனவே வடநாட்டிலும் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம். 2024 தேர்தலில் மகத்தான வெற்றியை
தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் இறந்திருக்காங்க. அந்த நேரத்தில் நீங்க ஊர்ல இல்லை, எப்படி நீங்க அதை பாக்குறீங்க?
நான் டெல்லியிலேயே அவருக்காக அஞ்சலி செலுத்தினோம். அவருக்காக இரங்கல் உரை கொடுத்தோம். மிக சிறந்த தலைவர், நாங்கள் விரும்புகிற ஒருவர். எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி உடனடியாக அதற்காக இரங்கலை தெரிவித்தார். தலைவர் மூப்பனாரோடு மிகவும் நெருக்கமானவர். கதர் சட்டை அணிவார். அவருடைய தந்தையார் காங்கிரஸ்காரர். மூப்பனார் ஐயா இருக்கிற வரை அவர் அவருடைய சிறந்த தோழராக துணைவராக இருந்தார். அவர் மறைந்தது மிகுந்த வருத்தத்திற்குரியது. எங்களுக்கு மட்டுமல்ல, தமிழக மக்களுக்கே வருத்தத்திற்குரியது. Thank you.